தென்னாடுடைய
பெரியவா போற்றி, பெரியவா போற்றி, பெரியவா என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, இறைவா போற்றி, இறைவா. சர்வஜா சர்வவியாபி வா பெரியவா சரணம், மகா பெரியவா சரணம். சர்வஜா சர்வவியாபி வா பெரியவா சரணமாய பிறப்பருக்கும் மகா பெரியவா போற்றி, மாய பிறப்பருக்கும் மகா பெரியவா போற்றி. அபாரகண சிந்தம் ஜானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமுதானம். KALIYUGA DHEIVAM KANCHI MAHAN YouTube channel பிரத்யேகமான மகாபெரியவா பக்தர்களுக்கு ஏற்பட்டு ஏற்பட்டு கொண்டிருக்கும் அனுபவங்களை ஒவ்வொரு நாளும் ஒரு அனுபவம், அதுக்கு ஒரு தலைப்பு. அனுபவத்தோட தலைப்பு same old man came and reminded me daily. Same old man came and and reminded me daily. இது ஒரு இங்கிலீஷ் தலைப்பாக இருக்குது. ஏன்னா அது அந்த மாதிரியான ஒரு ஆள் கிட்ட தான் பெரியவா கூட நடந்த ஒரு சம்பவம். அதனால தான் அந்த இங்கிலீஷ் டைட்டிலே இருக்குது. இந்த சேனலை எதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணுவோம் தாராளமே பாருங்கள். அது சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் நடந்த ஒரு விஷயம் இருக்குது. பெரியவாளுக்கு தொண்ணூத்தாறு வயசுக்கிட்ட இருக்கும், தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு, நைன்டீன் நைன்ட்டி. அப்போ வந்து மெட்ராஸ் தான், இது பெரியவா தான் பரமேஸ்வரன் இல்லை, எப்போன்னு இப்போ நடத்திட்டு இருக்காருன்னா அப்போ எப்போ நல்லாவே எப்போவுமே ஒரே மாதிரி தான் பெரியவா, பெரியவா பரமேஸ்வரன். மெட்ராஸ் I.I.T.யில் இருக்க ஒரு ஸ்டூடெண்ட் வந்து மகாபெரியவரோட பக் பக்தர், அடிக்கடி தரிசனத்துக்கு போவார், படிச்சுட்டு இருந்தார். அப்போ வந்து ஃபாரினில் இவருக்கு ஒரு ஜாப் கிடச்சிது. அப்போ பெரியவா கிட்ட போய் பெரியவா சொன்னால் போகலாம் அப்படின்னு ஒரு இதில் தான் போய் கேட்டார் பெரியவா கிட்ட. மகாபெரியவா சொன்னாலாம், நீ அவசியம் போகணுமா அப்படின்னாராம். அதுலேயும் இவருக்கு புரிஞ்சிடுத்து அந்த பையனுக்கு போகக்கூடாதுன்னு. பெரியவா என்ன சொல்கிறாளோ அதை நான் கேட்குறேன் அப்படின்னா. பெரியவா சிரிச்சுட்டே அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாராம். அதுக்கப்புறம் பெரியவா சொன்னதுனால என்ன நல்லது நடக்க போகிறதுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் அவருக்கு அந்த பையனுக்கு இங்கேயே ஏதோ ஒரு ஜாப் கிடச்சிருக்கு. ரெண்டு வருஷம் அவன் இங்கேயே உத்தியோகம் பண்ணிட்டே இருந்திருக்கான். அப்போது இவன் உத்தியோகம் பண்ணுற இடத்துல அந்த கம்பெனியில் திருப்பி ஒரு அவளுடைய ஒரு பிரான்ச் வந்து திருப்பி ஃபாரினில் இருக்குது. இப்போ போகலாமேன்னு அவள் கேட்டிருக்கா சஜஷன், நீ போயிட்டு வாப்பா அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்கான் அந்த பையன். அப்போ அப்போ வந்து இவனுக்கு பெரியவா கிட்ட வந்து கேட்டிருக்கான். பெரியவா வந்து இப்போ என்ன சொன்னான், இப்போ மாட்டேன்னு சொல்லியே. அப்போ பெரியவா ஏதோ ஒன்று நல்லது ஏதோ ஒன்று நினச்சி சொல்கிறாரு பாவம். பெரியவா பரமேஸ்வரனுக்கு தானே தெரியும், அவன் அப்பே போயிருந்தா என்ன இருக்கணும், அது நம்மளுக்கும் தெரியல, அந்த எக்ஸ்பீரியன்ஸை சொல்ல. ஆனால் பெரியவா நல்லதுக்கு தான் சொல்லியிருப்பார். பெரியவா சொன்ன உடனே அவன் கிளம்பி போயிட்டான். அதுக்கப்புறம் அவனுக்கு கல்யாணமாயிருக்கு, ஒரு குழந்தை பிறந்திருக்கு. அங்கே போய் ஒரு வாடகை வீட்டில் இருந்திருக்கான். ஃபாரினில் அநேகமாக யூஎஸ் தான் இருக்கும், அங்கே தான் இருந்திருக்கான் நினைக்கிறேன். எந்த இடம்னு சொல்ல. சொந்தமாக ஒரு வீடு கட்டவும் ஆரம்பிச்சிருக்கான். இந்த வாடகை வீட்டில் வந்து இருக்கிறத ஒரு அக்ரிமெண்ட் போடுவா போல இருக்குது. அந்த ஆள் வந்து இவன் அக்ரிமெண்ட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணி, ஏன்னா வீடு கட்டிகிட்டே இருக்கான், அது முடியுமான்னு தெரியலையே. அப்போ வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணால் பண்ண முடியாது அப்படின்ட்டு இருக்கா. இப்போ இருக்க கரண்ட் அக்ரிமெண்ட்டை எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது, காலி பண்ணணும். இந்த செட் டேட் அன்றைக்கி அங்கெல்லாம் அவ்வளோதான் கிடையாது, வெளில தூக்கி போட்டுருவாளாம் ஆளை, நீங்கள் வெளில போங்கன்னு கதவை பூட்டிடுவாங்க. கிடையாது, எக்ஸ்டென்ஷன் கிடையாதுன்னு கிடையாது, ரூல் ஃபாலோ பண்ணி ஆகணும், இப்படி ஃபாலோ ஃபாலோ பண்ணணும் இந்த அக்ரிமெண்ட்டை. அதனால் இப்படி இருந்துட்டுருக்கு. அப்போ வந்து அதை வீடு கட்டின இடத்துல ஒழுங்காக நடக்கணும்னா அது பொறுப்பு பெரியவாளுக்கு தானே. இவன் பெரியவாளை வேண்டிப்பான், அவ்வளோதானே. எந்த ஊரில் எந்த கண்ட்ரியில் இருந்தான்னா பெரியவா பார்த்துக்கிறாரு. அது ஒரு ஃபாரினர் தான், அவன் தான் கான்ட்ராக்டர், அவன் தான் பண்ணிகிட்டு இருக்கான், வெளிநாட்டுக்காரன். அவன் அவனுக்கு கொஞ்சம் உடம்பு முடியாமல் போயிடுத்து போல இருக்கு, அதனால் கொஞ்சம் டிலே ஆகிட்டு இருக்கு. இவனுக்கு ஒரு வேளை இப்போ இல்லைன்னா எங்கே போய் தங்க முடியும் அந்த பையன்? இப்போ இங்கே ஐஐடிலேருந்து போன பையன் ஃபேமிலியோடு இருக்கான். அவன் வந்து இப்போ அடுத்து அவன் அவன் வீடு கிடைக்கலன்னா வேறு வீடை தேடணும், ரொம்ப கஷ்டம் அந்த இடத்துல, அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப கன்ஃபியூஷனில் இருக்கான். பெரியவாள் வேண்டிப்பான், அவ்வளோதானே த பண்ணுவான் அவன். அப்போ வந்து அதுக்கப்புறம் பார்த்தா இப்போ அந்த கான்ட்ராக்டர் உடம்பு சரியில்லாதவர் எப்படியோ தெரில முடிச்சிட்டார். அவர் கொடுத்த இதுபடி ப்ராப்ளம் இல்லாமல் முடிச்சு கொடுத்துட்டார். இவன் வீட்டை அக்ரிமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவன் வந்து இது பண்ணி க்ளோஸ் பண்ணிவிட்டு அவன் வெளில வந்துட்டான். அவன் வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் கிரகப்பிரவேசம் அன்றைக்கி அந்த கான்ட்ராக்டரை கூப்பிட்ருக்கான், மெயின் ஆள் அந்த ஃபாரினரை. இவன் வந்து உள்ளே நுழையும் போது இந்த மாப்பெரியோட திருவுருவ படத்தை ஒன்று எடுத்துட்டு பொண்டாட்டி பசங்களோட உள்ள பையனோட உள்ள குழந்தையோட உள்ளே நுழையிறான் இல்லையா, அந்த கா கான்ட்ராக்டர் வெளியில் நிற்கிறான், அவனும் பார்த்துட்டே இருக்கான். மாப்பெரியோட திருவுருவ படத்தை எடுத்துகிட்டே உள்ளே நுழையிறத பார்க்குறான். அந்த ஃபங்க்ஷன் நடந்து முடிஞ்ச பிறகு அந்த ஃபாரினரை வந்து சொன்னாராம், யார் ஒரு who is that old man அப்படின்னு கேட்டார். அது சொன்னால் இஸ் எங்கள் எங்கள் ஃபேமிலி டெய்ட்டி, அவர் அவர் தான் எங்களுக்கு குரு அப்படின்ற மாதிரி அதெல்லாம் இங்கிலீஷில் அவள் பேசியிருக்கா. எல்லாம் கேட்டது எதுக்கு இவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக கேட்குறாரு அப்படின்ற மாதிரி அவர் வரும்போது அவர் சொன்னாராம், the same old man came and reminded me daily அப்படின்னாரு. ஏன்னா பேச்சு வந்திருக்குமே, எப்படி இவ்வளோ சீக்கிரம் நீ கட்டி கொடுத்த, பரவாயில்லையே, நான் பண்ண மாட்டேன்னு நினச்சேன், இவ்வளோ டென்ஷனில் இருந்தேன். அப்போ அவர் சொன்னாராம், இவர் வந்து அங்கே தினமும் வருவாராம். பெரியவா வந்து சொல்கிறார், ஒரு ஸ்டிக்கு அங்கே வச்சுட்டு இருக்கார், ஸ்டிக்கு, இந்த ஸ்டிக்கு எடுத்துட்டு இந்த வச்சுட்டு இருக்கார் இல்லையா, இந்த மாதிரி ஸ்டிக்கு ஒன்று எடுத்துகிட்டு பெரியவா அங்கே வந்துடுவாராம். அந்த வேலை செய்கிற இடத்துக்கு இந்த பையன் இதை இதை ஃபாரினர் வந்து வீடு கட்டின்னு இருக்கான்ல, அங்கே வந்து நிற்பாராம். ஆ சீக்கிரம் குயிக் குயிக், இங்கிலீஷில் தானே பேசுவார் பெரியவா, ஏன்னா இவர் இவர் ஃபாரினர் இல்லையா, சீக்கிரம் முடிக்கணும் சீக்கிரம் முடிக்கணும் இங்கிலீஷை, do that do that quickly, finish that quickly, the boy is suffering, you cannot go and stay somewhere else, quickly. அவன் நினச்சான் ஒரு வேளை இதை வேண்டிய தாத்தா யாரோ வந்திருக்கார் போல இருக்குது, அவர் அனுப்பிச்சிருக்கான் அந்த பையன், அதனால் அவருக்கு வரான்னு. அவர் அவனுக்கு அவ்வளோதானே தெரியும். அவன் அவன் வேலையில் கரெக்டாக இருந்திருக்கான், அவ்வளோதான், வேலை வீடு கட்டுற வேலையை பார்த்து அவன் முடிச்சிருக்கான், இவ்வளோதான். அப்போ அவன் சொன்னானா, இதே ஆள், this old man, the same old man came there and reminded me டெய்லின்ட்டு அந்த ஸ்டோரி சொன்னானா. அப்போது அந்த குளிரில் பெரியவா அங்கே போய் இருந்தாலே இப்படி வந்து ரிமைன் பண்ணி பெரியவா விடாமல் ஒரு நாள் விடாமல் அங்கே அப்பியர் ஆகியிருக்கா. அவனுக்கு அந்த ஃபாரினருக்கு எவ்வளோ அனுகிரகம், அதான் நம்ம பார்க்கணும். பெரியவா இப்படி பண்ணியிருக்காளே அப்படின்னா, பெரியவா அந்த பரமேஸ்வரனாக இருந்தால் தானே அவர் இங்கே அதிஷ்டானத்தில் இருக்கார், இங்கே இருக்கார், அங்கே இருக்காருன்னு நம்ம இங்கே இந்த வீட்டில் இருக்காருன்னு சொல்லிகிட்டு இருக்கோம். அவர் தான் பிரபஞ்சம் முழுக்க எல்லா இடத்துலையும் இருக்கார். ஒரு இடத்த பாக்கி கிடையாது, எல்லா இடத்துலையும் பெரியவா தான் நிறைஞ்சிருக்கா. அப்படின்னா பெரியவா ஏன் அந்த ஃபாரினர் அந்த இடத்துல போயிட்டு அந்த வீட்டை கட்டி கொடுக்கக்கூடாது? பெரியவா அப்படின்னா பிரத்யக்ஷ பரமேஸ்வரனாக இருந்திருக்காரு. ஜெய் ஜெயசங்கர ஹரிசங்கர் மகாபிரிய பாதேஸ்வரன் மகாபிரிய பாதேஸ்வரன்.